அருள் மலை பொலிவாய் ரகுமானி. என்னடா நீ தலையை பிச்சுக்கொண்டு யோசனை பண்ணி பண்ணிக்கேன் சரி கலபலையில் வாலிய புரட்டியேன் சரி கேஸ் பாரமாய்க்கொண்டா நீ. இல்லை வாப்பா, நான் இப்போ யோசிக்க வாப்பா, இப்போ நான் அஞ்சு வருஷம் வெளிநாட்டில் கஷ்டப்பட்டு சல்லியை சேர்த்து இந்த காணியை வாங்கி, அப்போ நீங்கள் அஞ்சு பசுமாடோட கஷ்டப்பட்டு தின்ன கொடுத்து இதாக்கி பால் கறந்து பாலை விற்று கொஞ்சம் கொஞ்சமாக சல்லி சேர்த்து குருவி கூடு கட்டுவாய் இந்த ஊற்ற கெட்டி, அப்போ நானும் நீங்களும் இப்போ சம்பாதிக்க சல்லியால் லைட் பில்லை கட்டி தண்ணி பில்லை கட்டி தின்ன குடிக்கிறதுக்கு செலவழித்து கொண்டு கஷ்டத்தோடு ரோல் அடித்து கொண்டு உருண்டு பிறண்டு எப்படி சரி வாழ்க்கையை கட்டி கொண்டு போகிற நானும் வாப்பாவும் அப்படி செஞ்சு செலவழித்து எல்லாம் செஞ்சு கொண்டு. ஆ இனி இனி வாப்பா இப்போ பாருங்களே, அரசியல்வாதிகள் இப்போ பார்லிமெண்ட்டுக்கு போனால் பிறகு ஆ சம்பளம் ஒன்று கொடுத்து நிற்கிறதுக்கு ஊடு கொடுத்து தண்ணி பில்லை கட்டி கரண்ட் பில்லை கட்டி தின்னத்துக்கு சாப்பாடும் கொடுத்து வாகனம் ஒன்றும் கொடுத்து பொடிகார்டு ஒன்றையும் கொடுத்து ஒரு வேலையுமே செய்தோம் இல்லை, சும்மா நிற்கிற. அப்போ டேலண்ட் ஒன்றும் இல்லை, படிச்சியும் இல்லை. ஆனால் அதுக்கு வாப்பா நாங்கள் சம்பாதிக்க சல்லியாலே வாப்பா இந்த டேக்ஸையும் வெட்டையும் எல்லாம் அடிச்சு அடித்து எங்கள் நாங்கள் தானே அவங்களுக்கு தின்ன கொடுக்க. நாங்கள் இவ்வளோ புழுந்து புழுந்து கஷ்டப்பட்டு சம்பாதிக்க இதாக்குற எல்லாம் செய்த அவங்க சும்மிந்து கொண்டு அவங்களுக்கு வீடு வாசல் நிற்கிறதுக்கு அது இதெல்லாம் கொடுத்து இவ்வளோ சலுகை உண்டு அரசியல்வாதிக்கே வாப்பா கொடுக்க. அவங்க இனி நாட்டை முன்னேற்றத்துக்கு போறேன்னு சொல்லிக்கொண்டே அது போற நாட்டை முன்னேற்றத்துக்கு, ஐயோ நாட்டை முன்னேற்ற போறவனுகள் எங்களை முன்னேற விடாம எங்களுக்கிட்டாலே வாப்பா சல்லி எடுத்துக்கூட அவனுக்கு சும்மா வாழுகானுகள் தின்னு குடிச்சு கொண்டு. அதுக்கு எங்கட மூளையை கொஞ்சம் நாங்கள் முன்னேற்றி கொள்ளணும். மூளை முன்னேறணுமா? அது சொல்றேன். அவங்க இனி வானத்தால உள்ள இல்லைடா பார்லிமெண்ட்டுக்கு. அவங்க எப்படி என் பார்லிமெண்ட்டுக்கு போனேன்? அனுப்பி நாங்கள் ஓட் பண்ணி தான் அனுப்பி அவங்கள. மூளை முன்னேறணும்னு சொன்ன நாங்கள் போட முந்தி ஓட் பண்ண முந்தி அவரை பற்றி கொஞ்சம் பார்க்கணும். அவன் படிச்சிக்கா, நல்லவனா, கல்லனா, டேலண்டீக்கா, என்ன சரி ஒரு வேலையை செய்வானா, இந்த நாட்டை பற்றி நினைக்காம வீட்டை பற்றி நினைப்பானா, ஆ எங்களோட முன்னேற்றத்தை பற்றி நினைக்காம அவங்களோட குடும்பத்து முன்னேற்றத்தை பற்றி நினைப்பானா, நாட்டுக்கு வார சல்லியில் அவனோட பொக்கட்டுள்ளுக்கு போட்டுக்கொள்வானா, அதெல்லாம் பார்க்கணும் ஓட் பண்ண முந்தி. நல்லவங்களை பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பினா தான் எங்களோட நாடு முன்னேறலும். விலகி வெள்ளைக்காரன் தந்துட்டு போன காலத்துலேருந்தே எங்கிற நாட்டை பணியைக்கு போட்டு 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 இல்லாத வழியாக்கி முடிஞ்சிடா. ஆ சரி சரி சரி. அப்போ இந்த முறை அதுக்கு ஒரு சான்ஸ் உண்டு எங்களுக்கு.
These nuts, these, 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 these nuts, these, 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 these nuts, these, these, these.